மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் ayyanathan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார். நேர்முகம் நிகழ்ச்சியில சந்தித்ததுல ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
தவெக சார்பில் இருந்து மாமல்லபுரத்துல இன்னைக்கு சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
சமத்துவம் அப்படின்னு சொல்றவங்க, ஆனா இது வரைக்குமே திருப்பரங்குன்றம் விஷயத்தை பத்தி பேசவே இல்லையே, அது ஏன் நினைக்கிறீங்க?
அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே ஒரு அரசியல்ல அரசியல் பலன், தேர்தல் பலன், இதை மையமா வச்சே வந்துட்டு விஜயனுடைய அரசியல் போகுது. அது ஒரு மக்கள் அரசியலா இல்லை. மெய்யான சமத்துவம் அப்படின்னோம்னா மக்கள் மத்தியில வந்துடணும், மக்களோடு நிற்கணும்.
ம்.
மக்களோடு நிற்கும் போது வந்துட்டு எல்லா நாளும் கொண்டாட்டம் தான். அரசியல் அப்படின்றது என்னது, அது என்ன பெரிய ரொம்ப வலி மிகுந்த ஒரு விடயமான உழைப்பை போல அப்படி ஒன்றும் இல்லை, அது செய்யலாம். ஆனால் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னம்னா ஒரு தேர்தல் கண்ணோட்டத்தோட தான் செய்கிறாங்க. அதனால தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்கு வந்துட்டு ஒரு தொப்பி ஒன்றத்தை போட்டுக்கிட்டு அப்படிலாம் யார் கேட்டாங்க, அதே மாதிரி ஒன்று அதுக்கேற்ற மாதிரிலாம் போட்டுக்கிட்டு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, அப்புறம் இந்த மாதிரி, அப்புறம் தீபாவளிக்கெல்லாம் என்ன பண்ணுவாருன்னுலாம் எனக்கு தெரியல, பொங்கலுக்கு என்ன பண்ணுவாருன்னு தெரியல, பொங்கலுக்கு மாடு கிட்ட ஓட்டிகிட்டு போவாரா அப்படின்னு தெரியல. அரசியல் அப்படின்றது செக்குலர் பாலிடிக்ஸ் அப்படின்றது நான் ரிலீஜியஸ்.
ம்.
ஏன் அதை வந்துட்டு செக்குலர் அப்படின்ற ஒன்றத்தை வந்துட்டு கான்ஸ்டிடியூஷனை நம்ம சேர்த்தோம் அப்படின்னோம்னா அதை கூட நீக்கிறதுக்கு பாஜக முயற்சி பண்ணாங்க, அதை உச்சநீதிமன்றம் மறுத்துருச்சு. ஏன் செக்குலர்னா ஒரு அரசியலாளன், ஒரு அரசியல் தலைவன், ஒரு அரசியல்வாதி, ஒரு ஆட்சியாளன், அவனுக்கு வந்துட்டு மதம் சார்ந்த எந்த விதமான பார்வையோ சாய்வோ இருக்கக்கூடாது. இப்போ நான் இருக்கேன், நான் தான் வந்துட்டு சென்னை மாநகரத்தினுடைய மேயர் அப்படின்னோம்னா நான் எல்லாருக்குமானவன் தானே.
ஆமா.
அப்போ எனக்குன்னு ஒரு சாய்வு எங்கேருந்து இருக்க முடியும்? நான் ஒரு திட்டங்களை தீட்டுறேன், அது எல்லாருக்குமானது தானே.
ம்.
அப்படி வரும்போது இந்த தெளிவு இல்லாமல் இவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. சமத்துவம் அப்படின்றது என்னன்னா அனைவருக்குமானது இல்லையா, எல்லாரும் எல்லாரும் பெற வேண்டும் அப்படின்ற ஒரு சமத்துவ கோரிக்கை தான் வந்து சமத்துவம்.
ம்.
அதுக்கு செக்குலரிசம் அப்படின்றது தான் வந்துட்டு ப்ரீ கண்டிஷன். ஆனா இவங்களுக்கு வந்துட்டு அந்த செக்குலர் அப்படின்றதனுடைய ஐடியாலே புரியல இவங்களுக்கு. இவங்க என்ன பண்றாங்க, எல்லா மதத்தையும் வந்துட்டு இது பண்றதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அது அரசியல் ரீதியா, அரசு அமைப்பு ரீதியா, ஜனநாயக ரீதியா மிக மிக தவறானது யார் செஞ்சாலும். இப்ப ஒரு கிறிஸ்தவனா இருக்காரு, அவரு சர்ச்சுக்கு போக போறாரு, இறைவனுடைய வந்துட்டு எல்லாத்தையும் வைக்க போறாரு, பிரேயரை வைக்க போறாரு. ஒரு முஸ்லீமா இருக்கிறவர் அல்லாஹ்கிட்ட அது பிரேயரா வைக்க போறாரு. ஒரு மற்றவங்க தமிழர்களா இருந்தாங்கன்னா முருகன் கிட்ட வைக்க போறாங்க, அந்த மாதிரிலாம் வைக்க போறாங்க. ஒரு பௌத்தரா இருந்தாங்கன்னா அவங்க அது ஒரு தனி இண்டிவிஜுவல் பர்சியூட் தானே வந்துட்டு ஆன்மீகம் அப்படின்றதும் மதன்றதும். அதை ஏன் பொது பார்வையா நீங்க பாக்குறீங்க? ஏன்னா இவங்க வந்துட்டு ஒரு ஓட்டு கன்சாலிடேஷனா பாக்குறாங்க. கிறிஸ்டியனுக்கு ரொம்ப இணக்கமானவர், முஸ்லீம்களுக்கு ரொம்ப இணக்கமானவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ண போறாரு? அப்படி அப்போ இந்த செக்குலர் அப்படின்றத புரியாம நீங்க சமத்துவம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரவே முடியாது. புரியுதுங்களா? இப்ப பகுத்தறிவாதி இதை எதிர்ப்பான், எதுக்கு உங்களுக்கு? இல்ல ஒரு முஸ்லீம் ஏன் இவர் அங்கேயும் போய் காட்டிக்கிறாரு அப்படின்னு நினைப்பான். அதெல்லாம் வேற, அந்த அஃபினிட்டியே கூடாது. அரசியல்ல இருக்க வேண்டிய ஒரே affinity being secular, being socialistic, இவ்வளவுதான். இது ரெண்டு தான். அப்பதான் you could be a democrat. நீங்க ஒரு ஜனநாயகவாதினா அனைவருக்குமானவன் தான் ஜனநாயகவாதி. அதனால ஒன்று ஒன்றுத்தையா நீங்க பார்த்து பார்த்துலாம் பண்ணிட்டுலாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்டியன்லேயே 1000 பிளவுகள் இருக்கும். எங்க போய் நிற்பீங்க? தென்னிந்திய திருச்சபையில் நிற்பீங்களா? இல்லை கேத்தலிக்ல நீங்க போய் நிற்பீங்களா? இந்த டயோசிஸ்ல நிற்பீங்களா? அந்த டயோசிஸ்ல நிற்பீங்களா? இங்க வரோம் அங்க வரமாட்டோம், அங்க வரோம் இங்க வரமாட்டோம், எல்லாம் இருக்குல்ல. அப்ப பாகுபாடுபட்ட இடத்துக்கு ஏன் போவானே? அப்போ அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை. ஆனா வாக்கு பெறுவதற்காக இப்படி ஒரு விழா ஈஸியஸ்ட் வே. மக்களுக்கு என்ன உணர்வு இருக்கோ அந்த உணர்வு வழியா போயிட்டு அள்ளலாம் வாக்குகள் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம் தானே தவிர இதுல வேற எந்த விதமான நல்நோக்கமும் இல்லை.
இல்ல, இப்போ இந்த வாக்கு பெறுறது அதே நோக்கத்துலதான் தீபாவளிக்கு வந்து நம்பிக்கை உள்ளவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு திமுக சார்பில் இருந்து சொன்னதாகவும் நம்ம பார்க்க முடியுமா?
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், எல்லாம் தப்பு. நான் செக்குலர், எனக்குன்னு நான் வந்துட்டு இறை நம்பிக்கை உள்ளவன், அவ்வளவுதான். மத நம்பிக்கை விட்டுறவன் கிடையாது. நான் இறை நம்பிக்கை உள்ளவன். நீங்க கூட பார்க்கலாம், விபூதி தான் வச்சுட்டு இருக்கிறேன், முருக பக்தன் தான். அதெல்லாம் வேற விஷயம். நான் அரவிந்தர் வேலை தான் பண்றேன். ஆனா எந்த இடத்துலையும் வந்துட்டு வாழ்த்து அப்படின்றத நான் யாருக்குமே சொல்ல மாட்டேன். பொங்கல் அப்படின்றது அறுவடை திருநாள். தை பிறந்தால் வழி பிறக்கும். என்னுடைய பாரம்பரியம் அது, என்னுடைய அடையாளம் அது, அது வேற விடயம். இந்த பண்டிகை அப்படின்றது எதுக்குமே வாழ்த்து கூறல் கூடாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னோம்னா, you should have to be a secular to be a socialist. To be a socialist, without being a socialist you cannot be a democrat. ஒரு ஜனநாயகவாதியா இருக்கணும்னா நீ வந்துட்டு சமத்துவவாதியா இருக்கணும். ஒரு சமத்துவவாதியா இருக்கணும்னா அதுக்கு முன்னாடி நீ வந்து மதச்சார்பற்றவனா இருக்கணும், சாதி சார்பற்றவனா இருக்கணும்ன்றது இன்க்ளூடட்.
கிறிஸ்துமஸ்க்கு அடுத்து பொங்கல் அப்படிங்கிற மாதிரி பொங்கல்ல வந்துட்டு தவெகவோட வியூகத்தை பார்த்து நாடே வியக்க போகுதுன்னு தவெகவோட நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்ன வியூகம்னு உங்களால
இப்ப நீங்க அங்க போனதே பெருசு பெரிய அளவுக்கு மக்கள் வியந்து பார்த்துட்டாங்க. என்ன நீங்க சொல்ல போற அடுத்ததுல வியந்து எப்படி பாக்குறாங்கன்னு எல்லாத்தையும் தமிழ்நாடு பார்த்துருச்சுங்க, இந்தியா பார்த்துருச்சுங்க. இதுல ஒண்ணுமே இல்லை. இங்க வந்துட்டு நம்மளுக்கு எதையுமே கொண்டாட கூட தெரியாது. இங்க நடந்துச்ச அதாவது கும்பமேளா நடந்துச்சுங்களே கங்கை கரையில, 1500 பேர் காண போனான். ஏதாவது சொல்ல தெரிஞ்சுதா உங்களுக்கு? கண்டுபிடிக்க தெரிஞ்சுதுங்களா? எவ்வளவு பேர் சத்தான்னு தெரியாது. எல்லா டீட்டெயிலும் நீங்க வந்துட்டு மறைச்சிட்டீங்க. என்னது இது வந்துட்டு நீங்க கொண்டாடி நீங்க காட்ட போறீங்க? பொங்கல் உங்களை நம்பி தான் கொண்டாட போறாங்களா தமிழர்கள்?
இல்ல, பொங்கலுக்கு வந்து அந்த கூட்டணி பத்தின கணக்குகள் ஏதாவது வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த ரீதியில சொல்றாங்களா அப்படின்னு?
இப்போ ஏழை அது அது கிறிஸ்துமஸ்க்கு முன்னாடி கிறிஸ்துமஸ்க்கு அப்புறமே இருக்குது. நான் தான் சொல்லியிருக்கேன், கிறிஸ்துமஸ் பார்ட்டின்றது அவங்களுக்கு கூட்டணி தான் அப்படின்ட்டு. அது வரலாம், அது வரலாம், அதெல்லாம் செய்வாங்க.
அதே செங்கோட்டையன் அவர்கள் தான் இப்போ ஈரோட்ல வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா முதல் பொதுவெளி கூட்டம் வந்து நடந்தது. அதுல வந்து 35,000 பேர் வருவார்கள்னு சொல்லிட்டு அனுமதி கேட்டிருந்தாங்க. ஆனா அவரே தான் சொல்றாரு வந்து 3 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவரோட அந்த அரசியல் அனுபவம் எல்லாம் அவ்வளவுதானா? இந்த நிர்வாக திறமை அவ்வளவுதானா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சும்மா கூட்டி சொல்றதெல்லாம் கணக்கு. அங்கதான் வந்துட்டு பட்டி பட்டியா பிரிச்சு போட்டாங்களே, போட்டு 32,000 பேர்னு கரெக்டாக சொல்லிட்டு போட்டான் போலீஸு. IS பற்றி அவருக்கு தெரியல, அவர் சும்மா வந்துட்டு விட்டான்னு விட்டுட்டு இருக்காரு. 3 லட்சம் பேரா 8 லட்சம் பேரா அப்படின்றது ட்ரோன்லேருந்து பார்த்தாலே எங்களுக்கு தெரியும். அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, அதெல்லாம் தேவையில்லை. அது அவர் அங்கே போயிட்டு ஏதோ சாதிக்க நினைக்கிறாரு. அவர் செங்கோட்டையனுக்கு சொல்கிறேன், நீங்கள் முதல்ல கோபிச்செட்டிப்பாளையத்தில் மீண்டும் ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்க. நீங்கள் வாக்கு பிரிக்கக்கூடிய ஒரு அரசியலை பண்ணுவீங்க. நீங்கள் பிரிக்கக்கூடிய வாக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு சாதகமாக அமையும். ஆனால் வெற்றியை தருமா இல்லையான்றது பொறுத்து தான் பார்க்கணும்.
இல்ல, இந்த கொங்கு மண்டலத்துல வந்து அதிமுக வந்து அங்க கோலொன்று இருக்கு அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச ஒரு கதை. அங்க வந்து தாவிக்காவுமே இப்போ வந்து அந்த அளவுக்கு ஈக்குவலா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே.
இதுக்கெல்லாம் என்னங்க அத்தாட்சி இருக்கு? என்ன அடிப்படையில் இப்போ இளைஞர்கள் ஒரு சாதாரண 18 வயசு 19 வயசு அவங்க வந்து விஜயை நோக்கி போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு அது ஒரு ஈர்ப்பு. அவர் ஒரு நடிகர், நல்லா டான்ஸ் ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஒரு 25 வயசு பையனுக்கு எப்படி ஈர்ப்பா இருக்கும் விஜய்? இல்லை 25 வயசு பொண்ணுக்கு எப்படி ஈர்ப்பா இருப்பார் விஜய்? அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கையை பற்றி தெரியும் இல்லையா? வாழ்க்கையில நல்லது கெட்டது தெரியும் இல்லையா? பொருளாதாரத்தை பற்றி தெரியும் இல்லையா? அவங்க எந்த அடிப்படையில் விஜயை நம்புவாங்க? ஒன்று சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, நம்பிதானே போயிட்டு இருக்கிறாங்க.
எங்கெங்க போனாங்க? போனவங்க தான் செத்து போயிட்டாங்க, 41 பேர் பார்த்தீங்க. அப்புறம் என்ன இருக்குது?
அதுக்கப்புறமாவும் ஒரு மிகப்பெரிய கூட்டம் அவரை பின்னாடி போய்கிட்டே தானே சார் இருக்கு.
ஒரு கூட்டம் போதுங்க.
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்?
இப்போ அந்த அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னம்னா, அவரோட மயங்கி அவர் மேலே அபிமானம் கொண்டவங்க போகிறாங்க, அவ்வளோதான் அர்த்தம். இப்போ அவர் ஏன் 3 லட்சம் பேருன்னு சொல்கிறாரு அப்படின்னம்னா, முதல்ல 32,000 பேர் வந்தது வந்துட்டு எல்லாருக்கும் போலீஸ் வழியாக தெரிஞ்சு போச்சு. அங்கே இருக்கிற ஈரோட்டில் இருக்கிற மொத்தம் தொகுதிகள் 8 தொகுதியை சேர்த்தீங்கன்னா 19,50,000 ஓட்டு. அதில் 32,000 எந்த மூலைக்குன்னு சொன்ன உடனே அவர் அப்படியே மாற்றி 3 லட்சம் பேருன்றாரு. இவ்வளோதான். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? 32,000 பேர் என்ன 32,000 பேர்? ஒரு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சியில் 2 லட்சம் 2.5 லட்சம் பேர் ஓட்டர் இருக்கான். அதில் என்ன எந்த மூலைக்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்றதுனால சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, 3 லட்சம் பேர் அப்படின்றாரு.
இல்ல, அவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த ஒரு பணமுமே கொடுக்காம வாகனங்களுமே ஏற்பாடு செய்யாம இந்த கூட்டம் வருது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம் தானே அப்படின்னு ஒரு கேள்வியா வைக்கிறாங்களே.
சரி சரி, நல்லது. இவங்க எதுவும் ஏற்பாடு செய்யலை அப்படின்னம்னா 41 பேர் செத்தாங்க இல்லையா? அதில் ஒரு கிராமத்துல இருந்துட்டு ஒரு வேன் வந்துச்சு. அதில் வந்தவங்க 3 பேர் செத்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் 300 ரூபா பேசப்பட்ட கதை வந்துட்டு சிபிஐ வரைக்கும் தெரியும். அதனால் வந்துட்டு இன்றைக்கி தான் போயிருக்காரு செங்கோட்டையன். அவங்க சார்பாக பேசலாம், பூ சுத்தக்கூடாது.
பூ சுத்தக்கூடாது அப்படிங்கிறது உங்களோட கருத்தா இருக்கு. ஆனா இவங்க
இல்லை உண்மையை சொல்ல வரேன். உண்மையை சொல்கிறதுக்கும் பூ சுற்றுறதுக்கும் என்னோட கருத்துலாம் கிடையாது. தான் உண்மை.
ஆனா வந்துட்டு ஒரு பொலிட்டிக்கல் விஜய் அப்படிங்கிறது வந்து ஆக்டர் விஜயை விட ரொம்ப பவர்ஃபுல் ஆனது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்றாங்களே. அருண்ராஜ் அவர்கள் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அதை எப்படி எடுத்துக்கிறது?
அவர் அங்கே இருக்காரு, அவர் அங்கே இருக்காரு. எந்த இடத்துல வந்துட்டு பொலிட்டிக்கல் விஜய் தன்னை நிரூபிச்சிருக்கிறார்? ஒரு பொலிட்டிக்கல் விஜயா?
பொலிட்டிக்கல் விஜயா நிரூபிச்சிருந்தாரா? நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்களா திருப்பரங்குன்றத்துக்கு, ஏன் பதில் சொல்லுங்க? ஏன் பொலிட்டிக்கல் விஜய் ஓடி ஒளிஞ்சிட்டாரு? ஏன் பொலிட்டிக்கல் விஜய் கரூருக்கு அப்புறம் 72 நாள் வெளில வரல? எங்கே போனீங்க? உங்களுடைய பொலிட்டிக்கல் நாலேஜ், உங்களுடைய பொலிட்டிக்கல் பவர், உங்களுடைய பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டிலாம் என்ன ஆச்சு? Everything got crumbled, nothing. இது வந்துட்டு ஆக்டிங் கிடையாது அரசியல் அப்படின்றது. அரசியல்ன்றது ஒரு ஆழ்ந்த புரிதல், தெளிதல் இருந்துட்டு வரக்கூடியது. நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கே விஜய் தயாராக இல்லை எதையுமே. அதனால தான் குறுக்கு வழியில் போயிட்டு இருக்காரு அவர். அதான் நான் சொல்ல வரேன், விஜய் ஆரம்பத்திலிருந்தே மக்கள் அரசியலுக்கு வரல, ஸ்ட்ராட்டஜிக் பாலிடிக்ஸுக்கு போகிறார் அவர். யாரோட கூட்டணி வைக்கலாம், யாரோட போனால் என்ன வரும், என்ன ஃபங்க்ஷன் பண்ணலாம், எப்படி அதை ஃபங்க்ஷன் பண்ணலான்ட்டு மக்கள் புத்தாடு. இப்போ ஈரோடு விட்டுருங்க, புதுவைக்கு வந்தார் அவர். 5000 பேர் உள்ள அனுப்புனாங்க இல்லையா? அதில் யார் பொதுமக்கள்? இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். நீங்கள் வந்துட்டு QR கோடு கொடுத்தீங்களே, எந்த பொதுமக்கள் வந்தாங்க உள்ள?
அது அப்போ பொதுமக்கள் இல்லையா?
பொதுமக்கள் இல்லை தான். வேணா நீங்கள் வேணால் போய் தெரிஞ்சுக்கோங்க. ஏன் வரல? நீங்கள் பொதுமக்கள்கிட்டயே ரீச் ஆகலை. உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல்பாடு எதுவுமே மக்கள்கிட்ட ரீச் ஆகலை.
அப்ப அங்க வந்தவங்க எல்லாம் யாரு?
அதான் உண்மை.
அந்த 5000 பேரும் ரசிகர்களும் பொதுமக்கள் தானே சார்?
ரசிகர்கள் ஓகே, பொதுமக்கள் வந்தாங்க.
இல்ல, இப்போ இந்த ஈரோடு அதுல பேசும்போது தான் ஒரு தூய சக்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ சமீபத்துல நாமக்கல்லோட கிழக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் வந்து ஒரு பெண்ணிடம் வந்து தப்பா நடந்துக்கிறதா ஒரு செய்திகளை வந்து பார்க்க முடியுது. அந்த
தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் எதுவும் பேச வேண்டாமா. ஒரு மனிதன் பண்ணக்கூடிய தவறை வந்துட்டு ஒரு அமைப்பு மேலேயோ ஒரு இயக்கத்தின் மேலேயோ ஒரு தலைவர் மேலேயோ போடக்கூடாது.
இல்ல,
நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்துட்டு தீய சக்தின்னு திமுக சொல்கிறீங்க, உங்களை தூய சக்தின்னும் நீங்கள் சொல்லிக்கிறீங்க. அங்கே கரூரில் வந்துட்டு உங்களை பார்க்க வந்த மக்கள் தான் அவங்க வந்துட்டு செத்து விழுந்தாங்க. செத்து விழுந்ததை வந்துட்டு ஏர்போர்ட்டில் நீங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கள் ஓடி போயிட்டீங்க. ஏர்போர்ட்டை நீங்கள் போகும்போது பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறாங்க, ஐயா 30 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்றாங்க. என்ன சொல்ல நினைக்கிறீங்க? நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க. நீங்கள் என்ன சக்தி?
தூய சக்தி,
தூய சக்தி. இங்கே இருக்கிற ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்துட்டு 2 மணி இங்கேருந்து புறப்பட்டு அங்கே வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த மருத்துவர்கள் மற்றவங்களெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சு அங்கே இருந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி அதுக்கப்புறம் 10 லட்சம் அறிவிக்கிறார். அவர் 10 லட்சம் அறிவிக்கலைன்னா நீங்கள் 20 லட்சம் அறிவிக்க போகிறதில்ல, சரிதானா? அவர் யார்?
திமுக தீய சக்தி.
ஓடி போன அந்த இடத்த விட்டு ஓடி போனது தூய சக்தி. அங்கே இருந்து அந்த மக்களுக்கு உதவ வந்த சக்தி தீய சக்தி. மக்கள் பார்த்துக்கோங்க. ஒருத்தர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கேட்ட உடனே அந்த மக்கள் வந்துட்டு புரிஞ்சுக்கணும். அதில் இருக்கக்கூடிய உண்மையை புரிஞ்சுக்கணும். சும்மா நீங்கள் வந்து தீய சக்தி அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா ஒன்று அப்படியே ஆகிடாது. விஜய்க்கு வந்துட்டு அது புரியணும். அந்த அரசியல் அப்படின்றது என்ன அப்படின்னம்னா, ஒரு மக்களுடைய தெளிவில் வந்துட்டு அது போயிட்டு பதியணும். எங்கே இருக்கு? கருத்தில் பதியணும். எங்கே இருக்கு?
இவரு சொன்ன அந்த வார்த்தைகள் எல்லாமே, தீயசக்தி எல்லாமே வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்க பயன்படுத்தின வார்த்தை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சோ அப்போ அதிமுக அந்த கட்சியோட தலைவர்கள் அப்படியே இவரு திரும்பி எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு ஒவ்வொரு தலைவர்களா.
இல்லை, அதாவது அதிமுகனுடைய ஓட்டு பேங்க் அவர் எதிர்பார்க்கிறாரு. அவர்கிட்ட அவருடைய ரசிகர்களை தாண்டி எதுவுமே கிடையாது. அவருடைய ரசிகர்களை தாண்டி அவருக்கு வந்துட்டு இன்னொரு வாக்குச்சக்தி தேவைப்படுது. அதனால தான் கூட்டணி அப்படின்ற அவருடைய அவரும் நெகோஷியேட் பண்ணார் அதிமுகவோட. ஸோ இப்போ அந்த அந்த அதிமுகனுடைய ஓட்டு பேங்க், அண்ணா எம்ஜிஆருடைய அந்த அபிமானிகள் அவரை வந்துட்டு இவர் ஈர்க்க பார்க்குறாரு. அதுக்காக அதெல்லாம் சொல்றாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்ட்டு சொல்றாரு. வேற ஒன்றும்
செங்கோட்டையன் அவர்களுமே அவர் தவெகவுடைய அந்த கட்சி கொடி எல்லாமே போட்டிருந்தாலும், கரைவேஷ்டி கூட கட்டியிருந்தாலுமே பாக்கெட்ல வந்து ஜெயலலிதா அவர்களை வந்து வச்சிருக்காங்க. சோ இந்த வந்து வேற ஏதாவது கட்சியில வந்து இந்த மாதிரி செய்ய முடியுமா? இப்ப தவெகவுல மட்டும் ஏன் அந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் நடக்குது?
இல்லை. இது வந்துட்டு கட்டாயம் விஜயை நோக்கி கேட்க வேண்டிய கேள்வி. அவர் எப்படி பார்க்குறாரு விஜய் அப்படின்னோம்னா, முதல்ல 3 பெருந்தலைவர் சொன்னார், பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார், ஐயா பெரியார் சொன்னார், அப்புறம் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், வீரமங்கை வேலுநாச்சியார் சொன்னார், அப்புறம் அஞ்சலை அம்மாள் சொன்னார், அப்புறம் அண்ணான்னு சொன்னார், அப்புறம் வந்துட்டு எம்ஜிஆர்னு சொல்கிறாரு, அப்புறம் போன கூட்டத்தில் ஜெயலலிதான்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால இருக்கலாம், நாளைக்கு வந்துட்டு அந்த 3 பேருடைய படத்தை போட்டு அதுக்கு நடுவில் இவரை நின்றுக்கிட்டு பேசலாம். அதனால வந்துட்டு அவர் கோச்சிக்கல, அதை பற்றி அவர் கோச்சிக்கல. உள்ள வந்துட்டு ஜெயலலிதா படம் இருக்குது, மேலே வந்துட்டு கொடி இருக்குது, இது இங்கே தெரியுது, இது இங்கே தெரியுது. அதனால அது விஜய் ஏற்றுக்கிட்டா உண்டு தான். அதில் ஒன்றும் நம்ம விளக்கம் சொல்றது ஒன்றும் இல்லை.
அடுத்தடுத்து தவெகவுல பல முக்கிய புள்ளிகள் இணைய போறதா செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. இப்போ நேற்றைக்கு நடுநிலை பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில இருக்கக்கூடிய ஒருத்தர் ஃபெலிக்ஸ் ரெட்பிளிக்ஸ் சேனலை சேர்ந்தவர் வந்து தவெகவுல இணைஞ்சிருக்காரு. இது இப்போ ஒரு சர்ச்சையாவே போயிட்டு இருக்கு. இது முன்னாடியே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் தானே?
ஒரு தனி மனிதருடைய முடிவு, அதில் நம்ம ஒன்றும் கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த இப்போ நடந்த இந்த கூட்டத்திலையும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த கூட்டத்திலையும் சரி, இப்போ நேற்றைக்குமே செங்கோட்டையன் அவர்களோட தனியா ஒரு ஆலோசனை கூட்டம் கூட நடந்திருக்கு. அப்போ செங்கோட்டையன் வருகைக்கு பிறகு புஷியானந்தோட அந்த செயல்பாடுகள் குறைஞ்சிருக்கா? அவர் வந்து
இல்லைங்க, அப்படிலாம் ஒப்பிட்டு பேசக்கூடிய ஒரு ஆள் நான் கிடையாது. செங்கோட்டையன் வந்தது வந்துட்டு அரசியல் ரீதியாக விஜய்க்கு ஒரு ப்ளஸ். அவர் எப்படி இவர் பயன்படுத்திக்கிறாரு, விஜய் எப்படி செங்கோட்டையனை பயன்படுத்திக்கிறாரு, விஜய் எப்படி நாஞ்சில் சம்பத்தை பயன்படுத்திக்கிறாரு அப்படின்றத பொறுத்து தான் அவங்களால இவருக்கு பலன் ஏற்படும். விஜய்னால இவங்களுக்கு எந்த பலனும் கிடையாது, பெருசாக எந்த பலனும் கிடையாது. விஜய்னால இவங்க வெற்றி பெறவும் போறதில்லை, ஒரு பெரிய அரசியல் அடையாளத்தை பெறவும் போறதில்லை. ஆனால் இப்போ செங்கோட்டையன் அப்படின்னோம்னா அந்த ஈரோடு, சேலம் ஓரளவுக்கு பகுதிகள், இந்த பகுதிகளில் வந்துட்டு அவருடைய செல்வாக்குக்கு உட்பட்ட அந்த அதிமுகவுடைய நிர்வாகிகள் வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு தவெகவுக்கு வந்துட்டு உதவலாம், அரசியல் ரீதியாக உதவலாம். அது விஜய்க்கு ஒரு பெனிஃபிட். மற்றபடி விஜய் இவங்களை எப்படி பயன்படுத்துறாரு, அவங்களுடைய அரசியல் அனுபவத்தை எப்படி பயன்படுத்துறாருன்றது அவரை பொறுத்து. உதாரணத்துக்கு கட்சியினுடைய கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு வந்துட்டு நாஞ்சில் சம்பத்தையும் செங்கோட்டையனையும் அவர் நல்லா பயன்படுத்திக்கலாம். ஆனால் அதுக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அவங்கெல்லாம் ஒரு ரசிகர்களாக இருந்தவங்க ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புஸ்ஸி ஆனந்துக்கு கட்டுப்பட்டு அவங்க இருந்தவங்க. அதனால இப்போ புஸ்ஸி ஆனந்தோட சேர்ந்துக்கிட்டு இவங்களாம் சேர்ந்து தான் செய்யணும்னு விஜய் சொல்லியிருக்காரு. சேர்ந்து எப்படி செயல்படுறாங்கன்றதை நம்ம ஃபியூச்சரில் தான் பார்க்க முடியும். ஏன்னா ஒரு ரசிகன் வந்துட்டு ஒரு அரசியல்வாதியாக மாறுறது அப்படின்றது ஒரு சாதாரண ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடையாது. ஒரு ரசிகனாக இருக்கும்போது விஜயனுடைய சினிமா வந்தபோது அதில் வந்துட்டு பாலாபிஷேகம் பண்ணி பூசணிக்காயை காட்டிவிட்டு சூடம் காட்டிவிட்டு உடச்சிவிட்டு சினிமா பார்த்துட்டு போயிட்டு செட்டில் ஆகிட்டானா முடிஞ்சு போச்சு, அவனோட வேலை முடிஞ்சு போச்சு. அடுத்த மறுபடியும் விஜய் படம் வர வரைக்கும் அவன் ஒன்றும் எதுவும் பண்ண. ஆனால் அரசியல் அப்படின்றது தமிழக வெற்றி கழகன்றது வந்துட்டு அன்றாட மக்களிடையே செல்லக்கூடிய ஒரு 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 வாகனம், புரியுதுங்களா? அதன் வழியா விஜயனுடைய விஜய் பேச்சு, அந்த கட்சியினுடைய கொள்கை, அது மூலம் மக்களுடைய எதிர்பார்ப்பை உருவாக்கணும். அந்த மக்களுக்கு தேவையான அந்தந்த ஊர்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர் வந்து அந்த மக்கள் சார்பாக நின்று போலீஸ் ஸ்டேஷன்லயோ இல்லை தாலுகா ஆஃபீஸ்லயோ போயிட்டு வேலை செய்யணும். இவ்வளவும் நடந்த பிறகுதான் விஜய் தாவேகான்றது ஒரு அரசியல் கட்சியா மாறும், விஜய்ன்றது ஒரு அரசியல் தலைவராக மாற முடியும். அதுக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் உதவலாம். யாரு? நாஞ்சில் சம்பத்தும் முதன்மையாகவும் இவர் வந்துட்டு அடுத்தபடியாகவும் செங்கோட்டையன் உதவலாம். அது ஆனா விஜய் அதை எப்படி பயன்படுத்துறாரு, அது அந்த கட்சி எப்படி ஏத்துக்குது அப்படின்றத பொறுத்து தான்.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தவெக சார்பில் இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து நடிகரா இருந்து ஒரு அரசியல்வாதியா மாறிட்டாங்க, ஆனா அரசியல்ல இருக்கவங்களே இப்போ வந்து நடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை யாரை மென்ஷன் பண்றாங்க?
சரிங்க, அதெல்லாம் பத்திலாம் கருத்து சொல்ல விட முதல்ல விஜய் முதல்ல அவர் தன்னை பார்த்துக்கிட்டோம், அப்புறம் அடுத்தவங்களை பத்தி ஒரு கருத்து சொல்றது இருக்கட்டும். முதல்ல இவர் தன்னை பார்த்துக்கிட்டோம். நான் தான் சொல்றேன், ஒரு சம்பவம் நடந்துச்சு, 72 நாள் உள்ள போயிட்டு பதிங்கிட்டீங்களா, எங்க போனீங்க உங்களுடைய அரசியல்னு கேட்குறேன். அவன் திருப்பரங்குன்ற சம்பவம் நடக்குது, எவ்வளவு பெரிய விடையாது. இந்த நாடே விவாதிக்கக்கூடிய விடயத்தை நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு ஓரம் ஒதுக்குறீங்க.
இல்ல, அந்த விசாரணை வந்து கோர்ட்ல போயிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி கருத்து சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே.
அப்புறம் ஒரு ஈஸியான ஒரு அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. கோர்ட்டு தீர்ப்பு மேலே கருத்து சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேனே நான். கோர்ட்டு தீர்ப்பு அப்படி சொன்னதுனால தானே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு உண்மை வெளில வந்துருச்சு. அதனால தானே ஒரு செஷன் வந்து ரெண்டு பேரும் கொண்டு பெஞ்சு நீதிபதிகள் பெஞ்சுக்கு போச்சு. அதுக்கப்புறம் தானே ஜட்ஜ்மெண்ட் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, இது தாவேகாவுடைய கருத்து.
அப்போ பேசக்கூடாதுன்னு
அவங்க ஏன் பேசல அப்படிங்கிற கேள்விக்கு அவங்க இந்த பதில சொல்லியிருக்காங்க. இது வந்து விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு.
இல்லைங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சப்ஜுடைஸ்டு அப்படின்னா என்ன அர்த்தம்? இண்டிவிஜுவல் சம்மந்தப்பட்டது, அது ஒரு சமூகம் சம்மந்தப்பட்டது. ஒரு சமூகம் சம்பந்தப்பட்ட விடயத்துல ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு சொன்னார்னா அந்த தீர்ப்பினுடைய உண்மைத்தன்மை பற்றி ஆராய இந்த குடிமக்களுக்கு எல்லா விதமான உரிமையும் உண்டு. இது கூட தெரியலன்னா அந்த கட்சி என்னன்னு சொல்றது.
தொடர்ந்து பாஜகவை பத்தின விமர்சனங்கள் வந்து தவெக சார்பில் இருந்து வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு. இது வந்து இந்த சிபிஐ விசாரணை போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால அப்படின்னு இருக்கு. ஆனா சிபிஐ வந்து விஜய் வந்து அந்த வளையத்துக்குள்ள இழுக்கிற அந்த வேலைகள் தானே செஞ்சுட்டு இருக்காங்க.
அதாவதுட்டு ஒன்று பார்க்கணும், விஜயனுடைய ஈரோடு பேச்சு எது சம்மந்தப்பட்டது? அவர் தெளிவாக சொல்லிட்டாரு, பாஸ நான் வந்துட்டு களத்தில் இல்லாதவங்களையும் களத்தோட தொடர்பு இல்லாதவங்களையும் நான் எதிர்க்க வேண்டியதில்லை பாஸு அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு? களத்தில் இல்லாதவங்கன்னு அதிமுக சொல்றாரு, களத்தோட தொடர்பற்றவர்கள் அப்படின்னு பாஜக சொல்றாரு. அதாவதுட்டு நான் பாஜகவையும் அதிமுகவையும் எதிர்க்க மாட்டேன்.
அவங்கள தொடமாட்டேன் அப்படின்னு சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? என்னை காப்பாற்றுறதுக்காக என்னுடைய கொள்கையை நான் தள்ளி வைக்கிறேன்னு அர்த்தம். இதுதான் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது. The message of
இல்ல இப்ப அவங்க களத்துல இல்ல அப்படிங்கிறதையுமே நம்ம எடுத்துக்கலாம்ல.
எப்படி எடுத்துக்கலாம்?
இப்போ
bjp எப்படி எடுத்துக்குவீங்க? bjp 4 எம்எல்ஏ இருக்காங்க. bjp இந்திய ஒன்றிய அரசுல ஆளுங்கட்சி. இதே bjp மோடி அரசு தான் வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய பின்னாடி தமிழ்நாடையும் வஞ்சிக்கிறது, புதுச்சேரியை வஞ்சிக்கிறதுன்னு புதுச்சேரியில் பேசுறீங்க. அப்புறம் எப்படி அவங்கள களத்தில் இல்லைன்னு சொல்லுவீங்க?
இல்ல அவங்க சார்பில் அவங்க பாயிண்ட் என்ன எடுத்து வைக்கிறாங்கன்னா, இது நான் வந்து ஒரு மாநில கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், சோ மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த அரசியலை தானே பேச முடியும், அதுதானே முக்கியத்துவம் கொடுக்க முடியும்.
இந்த மாநில அரசியலில் வந்துட்டு பாஜக சம்மந்தப்படலையா? மோடி அரசு சம்மந்தப்படலையா? அப்படி சம்மந்தப்படலைன்னா மோடிஜி ஓய் தமிழ்நாடுன்னா அலர்ஜி அப்படின்னு ஏன் பேசுனீங்க? பேசுனீங்கல்ல. மோடிஜி இந்த மாதிரி பணத்தெல்லாம் நிறுத்தி வைக்காதீங்க, கல்விக்கான பணத்தை கொடுங்க அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? சொன்னீங்க. எதுக்கு நீங்கள் வந்துட்டு அப்போ நீட்டு விடயத்தில் வந்துட்டு அதை பற்றி பேசுனீங்க? அது மோடிஜி சம்மந்தப்பட்டது தானே, ஏன் பேசுனீங்க? அப்புறம் ஏன் வந்துட்டு சிஏஏக்கு எதிராக வந்துட்டு பேசுனீங்க? அப்புறம் ஏன் வக்ஃபு போர்டு சட்டத்தை யார் போட்டது? அதுக்கு எதிராக யாருக்கு எதிராக வந்துட்டு நீங்கள் வழக்கு தொடர்ந்தா சொன்னீங்களே, யார் அது? யாருக்கு எதிராக? அப்போ இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு களத்தில் அவங்க இல்லைன்னு சொல்கிறீங்களா? அதனுடைய அர்த்தம் என்ன? யாரை ஏமாத்துறீங்க விஜய்? கேட்பாங்களா இல்லையா அவருடைய தொண்டர்கள், சோகால்டு ரசிகர்கள்?
ஈரோட்ல பேசும்போதுமே இப்போ வள்ளுவர் கோட்டம் இதுல வந்து பராசக்தி படம் வெளியாகி இருக்கு, அதனால அவர் வந்து வள்ளுவர் கோட்டத்தை பத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் இருக்கு. ஏன்னா இவங்க வந்து எக்ஸிபிஷன் நடத்துறதா ஒரு வார்த்தையை வந்து விஜய் பதிவிட்டு இருந்தாங்க, அதையும் இதையும் தொடர்பு படுத்தி பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா திமுகவுக்கு எதிராக வலிமையான ஒரு கிரிட்டிசிசத்தை வைக்கலாம். ஏன்னா இவங்க வந்துட்டு இந்த ஆட்சிக்கு எதிரான மாற்றுன்னு சொல்கிறாங்க. திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் போட்டின்னு சொல்கிறாங்க. அதனால திமுகவுக்கு எதிராக ஒரு வலிமையான விமர்சனங்களை வைக்கலாம், அதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா திட்டுறாங்க, வசைப்பாடுறாங்க. விஜய் வசைப்பாடுறாரு. அந்த வசைப்பாடுறது தான் வந்துட்டு இவரை வந்துட்டு திமுகவுக்கு எதிராக ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியாக காட்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ இது ஸ்ட்ராட்டஜிக்கலி எ மிஸ்டேக், பொலிட்டிக்கலி தேவையற்றது. அரசியல் என்ன தேவை அப்படின்னம்னா, ஒரு கட்சி ஆட்சியில் இருக்குது, அந்த கட்சியினுடைய ஒரு திட்டம், அந்த திட்டத்தை எடுத்து பலமாக பகுப்பாய்வு செய்து பேசணும். இதனால இவ்வளோ பெனிஃபிட்னு சொல்றீங்களே, இது போதுமானதா? இது இவ்வளோ செய்யறத இப்படி செஞ்சா என்ன, அப்படி செஞ்சா மக்களுக்கு மேல பலன் அளிக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பகுப்பாய்வு செய்து பேசினார்னு வச்சுக்கோங்க, விஜயை பற்றிய ஒரு சிந்தனையை அதை ஏற்படுத்தும், விஜயை பற்றிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தும். ஆனால் நீங்க என்ன சொல்றீங்க, அப்படி பண்ணிட்டா போதுமா, இப்படி செஞ்சுட்டா போதுமா, அங்க இருக்கிறாங்களா, இங்க காளிங்கராயன் அப்படின்றது கால்வாயா அணையான்றதே உங்களுக்கு தெரியல. புதுச்சேரியில வந்துட்டு ரேஷன் கடை இல்லைன்றீங்க, மனிதர்ன்றதை வந்துட்டு மனிதம் அப்படின்றீங்க, மண் அரிப்பை வந்துட்டு மீன் அரிப்புன்றீங்க, எடுத்து வச்சுட்டு பிட்டை வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க.
இல்ல புதுச்சேரியில ரேஷன் கடைகள் செயல்படல அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களோட குற்றச்சாட்டுமா இருக்கு.
ஏங்க ரேஷன் கடையே இல்லாத ஒரு மாநிலம்னு சொல்றாருங்க, செயல்படலைன்னு சொல்றீங்க. ரேஷன் கடை இல்லாத ஒரு மாநிலம்னு 3,50,000 கார்டு இருக்குங்க அங்க.
நீங்க சொல்லக்கூடிய விடயத்தை வந்துட்டு சும்மா ஒரு வெப்சைட் எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுமே. அப்படி இல்லையே, உண்மை வந்துட்டு நீங்க பேசுறதுக்கு நேர் எதிராக இருந்துச்சு அப்படின்னம்னா நீங்க அரசியல் இருக்கிறதா எந்த விதமான அடிப்படை, எந்த அத்தாட்சியில நம்ம வந்து ஏத்துக்கிறது சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து எஸ்ஐஆர் குறித்து ஒரு வீடியோ காணொலி வந்து வெளியிட்டு இருந்தாங்க விஜய். ஆனா இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர் அவங்க வந்து வாக்குகள் வந்து நீக்கப்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு, திமுக நம்மளோட வாக்குகளை நீக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு.
என்ன சொன்னார் வீடியோ காணொலியில? இப்ப என்ன சொல்றாரு?
இப்போ வந்து அதுதான் கேட்க வரேன். இப்போ வந்து 97.4 லட்சம் வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லிட்டு. ஆனா இது குறித்து எந்த ஒரு பதிலுமே அவர் வந்து எந்த ஒரு கருத்துமே சொல்லலையே, இதை எப்படி பாக்குறது?
அப்போ முன்னாடி சொன்ன கருத்துக்கு என்ன அர்த்தம் இருக்குது? புரியுதுங்களா? இது எப்படி நடக்குதுன்றது விடயமே விஜய்க்கு தெரியல, விஜய் கூட இருக்கக்கூடிய ஒரு 6 பேருக்கும் தெரியல, இந்த செங்கோட்டையன் உட்பட யாருக்கும் தெரியல. இதுல எப்படிப்பட்ட தவறுகள்லாம் பீகார்ல நடந்தது அப்படின்றத பத்தி இவங்க கவனம் செலுத்தல. அப்ப தமிழ்நாட்டுக்கிட்ட வரும்போது மட்டும் இவங்களால எப்படி செஞ்சிட முடியுன்ற. இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு வேட்பாளர், அந்த அம்மாவனுடைய கணவர், 2 பேரும் போயிட்டு நேரடியாக ஒரு புகார் செய்கிறாங்க. நாங்கள் 2 பேரும் பதிவு செஞ்சுருக்கிறோம் இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை கொடுத்து, ஆனால் 2 பேரும் செத்துட்டா வந்துட்டு அதில் வருது, என்ன பதில், எப்படி செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. இது சம்பந்தமாக விஜய் என்ன பண்ணியிருக்கணும், ஒரு அறிக்கை எடுத்திருக்கணும். இது என்ன மோசடி, இது உயிரோடு இருக்கிறவங்களுக்கு எப்படி செத்தவங்கள பதிவானாங்க, இதை பற்றி தேர்தல் ஆணையம் ஒரு விளக்கம் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு அப்படின்னோம்னா விஜய் அரசியல் இருக்கிறாருன்னு பொருள். கேட்கல. இதில் எவ்வளோ குளறுபடி இருக்கு, எப்படி 66,44,000 பேர் நீக்கப்பட்டிருப்பாங்க, கேட்கல. ஒரே வருஷத்துல 27 லட்சம் பேர் செத்தாங்க, என்ன அடிப்படை கணக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கல. அவங்கள பத்தி நம்ம விவாதிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குன்னு நான் கேட்குறேன் உங்களை.
இல்ல, இதுக்கு முன்னாடி வந்து திமுக தான் நம்மளோட வாக்குகள் வந்து நீக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ நீக்கப்பட்டதே அதிகமா திமுக தான் அப்படிங்கும்போது அதனால வாய் திறக்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிற டேட்டாவை வந்து வெளியிட்டு இருக்காங்க.
அப்படின்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யாரு?
அவங்க தான் சொல்றாங்க, இப்போ நமக்கு கொளத்தூர் தொகுதியில இருந்துட்டு இத்தனை வாக்குகள் சேப்பாக்கத்துலதான் அதிகமா நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சென்னையில மட்டுமே 14 லட்சம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க.
இப்போ இது வந்துட்டு சனிக்கிழமை அந்த பேப்பர் இதில் வந்துட்டு என்ன சொல்றாங்க இவங்க, முதல்வருடைய தொகுதி வந்துட்டு கொளத்தூர் தொகுதி, கொளத்தூர் தொகுதியில் 1,03,812 வாக்காளர்கள் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்காங்க, திமுக வாக்குகள். அப்புறம் வந்துட்டு அண்ணா நகரில் வந்துட்டு நீக்கப்பட்ட வாக்காளர்கள் 1,18,000 பேர். விருகம்பாக்கத்தில் நீக்கப்பட்டவங்க 1,10,000 பேர். சைதாப்பேட்டையில் நீக்கப்பட்டவங்க 87,000 பேர். இதெல்லாம் திமுக வாக்குகளா?
இல்ல, இப்போ கொளத்தூர் தொகுதியில தானே அதிகமான வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு சென்னையிலயுமே.
அதுதானமா இப்போ சொல்றேன்.
ஆமா,
கொளத்தூர்ல 1,03,000, விருகம்பாக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,10,000, அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா 1,18,000. இது எதனால? எனவே இவங்கெல்லாம் விவரம் தெரியாத பேசிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு அத்தாட்சி இதெல்லாம். நீக்கப்பட்டவர்கள் தான் இப்போ கவலைக்குரிய சம்பவம்.
தமிழ்நாடு முழுவதும் சேர்த்து 15% வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீக்கப்பட்டவர்கள்ல வந்துட்டு 26,97,000 பேர் வந்துட்டு செத்து போயிட்டா தான் சொல்றாங்க. 66,44,881 பேர் வந்துட்டு இடம் பெயர்ந்ததை சொன்னாங்க. அது இடம் பெயர்ந்தவங்கெல்லாம் உண்மைதானா அப்படின்றத தேர்தல் ஆணையம் என்ன சொல்றதுன்னா, அவங்க இடம் பெயர்ந்திருந்தாங்கன்னா மறுபடியும் வந்துட்டு இந்த முகாம்களில் வந்துட்டு தங்களுடைய வாக்குகளை மறுபடியும் பதிவு செய்து கொள்ளலாம்னு சொல்றாங்க. அந்த ப்ராசஸ் வந்துட்டு நடக்குது. குறிப்பாக சரிகால நடந்துட்டு இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம்.
Thank you sir. நன்றி.